வணக்கம். 04/01/2026 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய திதி இன்று பிற்பகல் 2:53 வரை பிரதமை, அதன் பின்பு துவிதியை. இன்றைய நட்சத்திரங்கள் இன்று மாலை 5:49 வரை புனர்பூசம், அதன் பின்பு பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று மாலை 5:49 வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். மேசராசி அன்பர்களே, எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பூர்வீக சொத்துக்களை வாங்க விற்க இன்று ஏற்ற நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றி உண்டு. பேச்சில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. மிதுனராசி அன்பர்களே, சொல்வாக்கு செல்வாக்கு மேலோங்கும் நாள். எக்காரியத்திலும் துணிச்சலாக செயல்பட்டு இன்று காரிய வெற்றி பெறுவீர்கள். கடகராசி அன்பர்களே, இன்று வீண் விரயம் வீண் அலைச்சலை காட்டுகிறது. உடல் சோர்வு மனச்சோர்வு வந்து நீங்கும். எனவே எக்காரியத்திலும் கவனமாக செயல்படுவது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, இன்று வீண் விரயங்கள் வீண் அலைச்சலை காட்டுகிறது. எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று யோசிக்காத செய்த காரியத்தில் கூட தனலாபங்கள் கிடைக்கும். மற்றவர்களுக்காக உதவிகள் செய்து இன்று பாராட்டுகளை பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று எப்படி நடக்குமோ என்று பயந்த காரியம் இன்று நல்லபடியாக நடந்து முடியும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று தந்தையார் வீட்டு வழி உறவினர்களுடன் சிறு சிறு மனத்தாங்கங்கள் வந்து செல்லும். எனவே பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று பிற்பகல் வரை காரிய வெற்றி உண்டு. பிற்பகல் முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் கவனம் தேவைப்படும் நாள் இன்று. மகராசி அன்பர்களே, செய்யும் முயற்சிகள் அனைத்திலும் தடை தாமதம் குறுக்கீடு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கும்பராசி அன்பர்களே, எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி உண்டு. தாராள தனவரவு உண்டு. மீனராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து காரியங்களிலும் சகல வெற்றி பெறுவீர்கள். மற்றவருக்கு உதவி செய்து மனமகிழ்வீர்கள். வணக்கம் யூடியூப் நண்பர்களே, இன்று நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.